தவெகவினுடைய நிலைப்பாட்டை வரவேற்கிறாரு, அவர் ஆதரிக்கிறாரு, திருமானன் அவர்களுக்கு முழு உடன்பாடு இருக்குன்றதுதான் திமுகவினுடைய அழுத்தம், திமுகவினுடைய பதட்டம், திமுகவினுடைய ஜுரம். அதுதான் இதுக்கு காரணம். திமுகவினுடைய வெளிப்பாடு, அவர்கள் காட்டிக்கிட்ட அவர்கள் பயந்துட்டதா அர்த்தம். aadhav arjuna இருக்கிறாருன்னு சொல்ல, இல்ல இல்லைன்னு சொல்லுங்க. இடைநீக்கம்ன்றதை அப்ப நீங்க ஆதரிக்கிறீங்களா? இவர் ரூமுக்குள்ள இவர் கூப்பிட்டு இந்த நிவாரண பொருட்கள் கொடுத்ததை எதிர்கட்சிகள் தான் ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நடந்த அவங்க சைட்ல நடந்த பாதிப்புகளை வெளியில வரக்கூடாது. அப்போ இதை பேசினாதான் அந்த செய்திகள் இருட்டடிப்பு செய்யப்படும். இது திமுக தரப்பால திட்டமிட்டு போடக்கூடிய செய்திகள் தானே தவிர, இங்க இருந்து திருநெல்வேலிக்கு போறவருக்கு டிபி சத்திரத்துக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்? அரை மணி நேரம் ஆகுமா? ஆகாது. அப்போ எல்லாமே தெரியாத ஒரு ஒண்ணும் கிடையாது. நீங்க இருக்கக்கூடியவங்களாம் ஏதோ ஸ்கூல்ல இப்பதான் எலிமெண்டரி ஸ்கூல்ல படிச்சுட்டு வர மாதிரி புதுசு புதுசா ஒரு ஒரு கேள்வி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாருக்குமே 2026 வாழ்த்துக்கள்.
வணக்கம். உங்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் கலந்துக்கிட்டு பேசினார். அந்த பேச்சினுடைய எதிர்வினை இன்னைக்கு அவருடைய பதவியே பறிக்கப்பட்டிருக்கு, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரு. தவெக சைட்லேருந்து இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அன்னைக்கு உங்கள் தலைவர் பார்க்கும்போது பேச்சை முடிச்சுட்டு போகும்போது கட்டி அணைச்சு ஒரு பெரிய விஷுவல் மெசேஜ் கொடுத்துட்டு போனார். இப்போ அடுத்து தவெக ஆதவ் அர்ஜுனை வரவேற்க தயாராக இருக்கிறதா?
தவெக வந்து சமூகம் சார்ந்தும் மக்கள் சார்ந்தும் மண் சார்ந்தும் நேசிக்கக்கூடிய எல்லாரையுமே தவெக எப்பவுமே நேசிக்குது. அதனுடைய வெளிப்பாடாக தான் மாநாட்டு பந்தலில் வந்து வெளிப்படையாக அறிவித்தார், வரக்கூடியவர்கள் தாராளமாக வரலாம், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு வெளிப்படையாக இது வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களில் யாரும் சொல்லாத ஒரு சொல்ல ஓப்பன் டிக்ளராக மாநாட்டு மேடையில் பேசின வரலாற்று தலைவர் அவராக தான் இன்னைக்கு இருக்கார். அவரை கட்டி அணைச்சது இது வந்து மாண்பு, ஒரு பண்பு இருக்கக்கூடியவர்களுக்கு. நம்ம ஒரு நிகழ்வை சந்தோஷமாக நடத்தி முடிச்சிட்டோம் அப்படின்னது. ஆனால் ஆளக்கூடிய தரப்புக்கு ஒரு விதமான பதட்டமும் பயமும் ஏற்பட்டுருச்சு. அந்த பதட்டமும் பயமும் தான் இன்னைக்கு aadhav arjuna அவர்களுடைய இடைநீக்கம் தான். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவர் கட்சியிலிருந்து தூக்கப்படலை. அவருடைய கருத்தை அண்ணன் திருமா போன்றவர்கள் ஆதரிக்கிறார்கள். அவர்களால் பேச முடியலை, அதனால வாய்ஸ் ஆஃப் காமன் பேசுது. இப்படிதான் நம்ம இதை வந்து எடுத்துக்கணும்.
வாய்ஸ் ஆஃப் திருமான்னு சொல்றீங்களா? ஆதவ் பேசுனா
நிச்சயமா அதாவது அவரால் பேச முடிஞ்சா இது வந்து எல்லாருமே இப்போ நிறைய தனியார் தொலைக்காட்சி விவாதங்கள்ல நான் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்ப எல்லாமே பேசக்கூடிய கட்சியில இருந்து தூக்கலை, இடைநீக்கம் தான் 6 மாதத்துக்கு பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த இடைநீக்கம் வந்து என்ன சொல்லுது, எதுக்கான டைம் இந்த பிரீத்திங் டைம்? அவர் தூக்கப்பட வேண்டியவராக இருந்திருந்தால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லும் போதே அவர் சொன்ன கருத்து ஆளக்கூடிய தரப்புக்கு எதிரான கருத்து தான். அன்னைக்கே aadhav arjuna தூக்கப்பட்டிருக்கணும், புரியுதுங்களா? இப்படியுமே மன்னராட்சியை ஒழிக்கப்படணும்னு அவர் சொல்லும் போது கூட அவரு இன்னைக்கு வரைக்கும் தூக்கப்படவில்லை. அப்படிதான் நம்ம அதை வந்து எடுத்துக்கணும்.
தாவேக்கால இடம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வர்றதுக்கான காரணம்
இல்ல, அவர் இன்னும் இடை நீக்கம் தானே பண்ணி வச்சிருக்காங்க. திருமாண்ணன் அவருக்கான ஹோல்டிங்கை கொடுத்திருக்காருல்ல, அவரை வந்து தூக்கிடலையே. கட்சியில இருந்து அடிப்படை உறுப்பினர்ல இருந்து தூக்கிட்டேன்னு ஏன் திருமாண்ணன் அவரால் சொல்ல முடியல? அவர் சொல்லலாம்ல, ஓப்பனா டிக்ளேர் பண்ணுங்க. அப்போ இந்த நிலைப்பாட்டை, தாவேக்காவினுடைய நிலைப்பாட்டை வரவேற்கிறாரு, அவர் ஆதரிக்கிறாரு, திருமாண்ணன் அவர்களுக்கு முழு உடன்பாடு இருக்குன்றதுதான் என்னை போன்ற சமூக ஆர்வலனுடைய பார்வையா இருக்கு.
இப்போ திருமாவோ விசிகாவோ தவெகவுக்கு ரொம்ப தேவையோ? நீங்க ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கிற மாதிரி தெரியுது.
இல்ல
உதாரணத்துக்கு எப்படின்னா 2016 கலைஞர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், பழம் நழுவி கொண்டிருக்கிறது பாலில் விழும்னு தேமுதிகவை சொல்லியிருப்பார்.
ம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
அந்த மாதிரி நீங்க வந்து விசிகாங்கிற பழம் நழுவி தாவேக்காங்கிற பாலில் விழும்னு நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்களா?
இல்ல, அதாவது பேசிக்கான்ற பணம் நழுவி பால்ல விழும்ன்றது அந்த அர்த்தத்துல இல்லை. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடக்கூடிய தலைவர், கடந்த 25 ஆண்டுகளாக தேர்தல் களத்தில் இருக்கக்கூடியவர். இவரை போன்றவர்களும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் வரணும்ன்றத தவெக விரும்புது. அதனுடைய வெளிப்பாடாக தான் அதை வைக்கிறாரு. இந்த அண்ணன் திருமா அவர்கள் போன்றவர்கள் ஒரு சமூகத்துக்கான, ஒரு சமுதாயத்துக்கான தலைவர் இல்லை. இங்க ஒட்டுமொத்த இந்திய அரசியலும் பேசக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறாரு. பல ஆய்வுகளை செஞ்சிருக்கிறாரு. எவ்வளோ பேர் காசு கொடுத்து பட்டம் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கான். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடியதுல தான் இருக்கிற சமூகத்தையோ சாதியவோ இல்லாம வெளியில வந்து இஸ்லாத்தை பத்தின ஒரு புரிதலை ஆய்வா பண்ணி அதுல PhD வாங்கியிருக்கிறாரு. அப்போ அவருடைய நிலைப்பாடு தெளிவானதா தான் இருக்கும். அப்படிப்பட்ட தெளிவான ஒரு மனிதர் ஆனால் ஒரு குழப்பவாதிகளுக்கு நடுவுல போய் மாட்டிக்கிட்டு இருக்காருன்றதுக்கான ஒரு வெளிப்பாடாக தான் இதை நம்ம பார்க்க முடியும். அதுக்கு அதாவது அவர் எப்படிப்பட்ட குழப்பத்துல மாட்டிக்கிட்டு இருக்காருன்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் கடந்த காலங்கள்ல ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு மகளிர் தினத்தை ஒட்டி, பெண்கள் தினத்தை ஒட்டி, அன்னையர் தினம்னு நினைக்கிறேன், அதை கொண்டு வந்து ஒரு மாநாடு நடத்துறாரு, மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு. மது ஒழிப்பு மாநாட்டுக்கு யாரை கூப்பிடணும், எப்படி நடத்தணும்னு நான் திருமா அவர்களுக்கு தெரியாதா? ஆனா அதே நேரத்துல மாநாட்டுக்கு எடப்பாடி அழைக்கப்படுவாரா, ஏன்னா அவரும் மது ஒழிப்பை பத்தி பேசுறாரு அப்படின்னு கேட்கும்போது ஒரு கருத்துக்கள் உட்பட்டவர்கள் எல்லாருமே மாநாட்டுல கலந்துக்கலாம் அப்படின்றதும் இருந்தது. அதிமுகலையும் முறையான அழைப்பு இருந்தா நாங்க கலந்து போன்ற மாதிரி ஒரு தகவல் இருந்தது. ஆனால் அழைக்கப்படவில்லை இல்லையா? மது ஒழிப்புக்கு எதிரானவர் தானே, கூப்பிட்டுருக்கலாம் இல்லையா? அங்க திமுகவினுடைய அழுத்தம், அந்த அழுத்தத்தின் காரணமாக திமுகக்காக நடத்தப்பட்ட ஒரு மாநாடா மாற்றப்பட்டது. அப்போ இங்க இருக்கக்கூடிய மாநில கொள்கையில இருக்கக்கூடிய மதுவை ஒழிக்கிறதுக்கு மாநில கட்சியினுடைய தலைவரையே சந்திச்சு, ஆளக்கூடிய தரப்பு முதல்வரை சந்திச்சு, இருக்கக்கூடிய 2 பேரை கொண்டு போயிட்டு அந்த மாநாடை முடிச்சிட்டாரு. இது மக்கள் மத்தியில மிகவும் வந்து ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. யாரு வந்து இன்னைக்கு சாராய ஆலையை நடத்துறார்களோ அவர்களையே வச்சு இந்த மாநாடை நடத்தி இருக்கிறது யாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படலை. குறிப்பா அவருடைய கட்சிக்காரர்களே ஏற்றுக்கொள்ளப்படலை. அப்படிப்பட்ட ஒரு காலச்சூழல்ல தான் ஒவ்வொரு நகர்வும் நகர்ந்துகிட்டு இருந்தது. இப்பவும் சொல்றோம், இது விடுதலை சிறுத்தைகளுக்கான நெருக்கடி இல்லை.
விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப சுதந்திரமா இருக்கு. இப்ப எந்த பக்கம்னாலும் அவர்களுக்கான சீட்டு எல்லாமே ஓகே தான், அவர்கள் ஒன்றும் பிரச்சனை. திமுகவினுடைய அழுத்தம், திமுகவினுடைய பதட்டம், திமுகவினுடைய ஜுரம், அதுதான் இதுக்கு காரணம். திமுகவினுடைய வெளிப்பாடு, அவர்கள் காட்டிக்கிட்ட அவர்கள் பயந்துட்டதா அர்த்தம். இப்போ PK Sekar Babu அவர்கள் கொடுத்திருக்க அறிக்கை கூட பாத்தீங்கன்னா அவர் இப்ப இதானது இல்லை. இப்ப எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டா நீ ஏன் இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை கொடுத்த அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிக்கையா இல்லை. நான் 234 தொகுதியில் நிற்போம், 234 ஜெயிப்போம் அப்படின்னு, இதெல்லாம் பயத்துல வளரக்கூடிய விஷயங்கள்.
இல்லை, அவர் திருமா நீங்க சொன்ன மாதிரி 40 ஆண்டுகளுக்கு மேல பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து ஒரு கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்காரு, அவங்க அழுத்தத்தினால இப்படி பேசுறாருன்னு சொல்றதே முதல்ல சரியா இருக்குமா?
இல்ல, அவர் வந்து இந்த கட்சியை பிளே பண்றாருன்றதை நம்ம சொல்லலை. இப்போ இவ்வளோ நாள் நீங்கள் கூட்டணியில் இருந்திருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் நீங்கள் வந்து வெளியில் போனாலோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டாலோ கட்சி உடஞ்சிரும். கட்சியை ஈஸியாக உடைக்கக்கூடியது. தமிழ்நாட்டில் கலைக்கப்பட்ட கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது திமுக தான் இல்லையா? ஆட்சி காலத்தில் இருக்கும்போது அது கவர்னர் ஆட்சியாக கொண்டு வரப்பட்ட நிகழ்வு வந்து திமுகவில் தான் நடந்திருக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி எந்த இப்போ கலைக்கிறதுக்கான எந்த சூழல்களும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு அவப்பெயர் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இதை கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. இவர் மகனுக்கு என்னைக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்களோ அப்பவே அவருடைய உள்கட்சியிலே அது மிகப்பெரிய பூசலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. எல்லாருமே மேம்போக்கான பேச்சுக்களை பேசலாம், சொல்லலாம். ஆனால் உள்ளுக்குள்ள புகஞ்சுக்கிட்டு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். 2026 தேர்தலில் மிக தெளிவான திட்டவட்டமா எல்லாமே என்ன வெளிப்படையா இருக்கும். அதாவது மாநாடு நடத்தும் போது சில தனியார் பிரபல தொலைக்காட்சியில இருந்துட்டு தனியா வந்து தனியார் தொலைக்காட்சியா யூடியூப் சேனலா நடத்திக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் கூட எதிர் திசையான ஒரு கருத்துக்களை சொன்னவர்கள் கூட நேத்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதை சொன்னோன்னா ஏதோ தாவேக்காக்காக மொத்தமா கொடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அப்படிதான் இருக்கு. அப்படி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்கள் நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்குது. மக்கள் மனசுல ஒரு நீங்காத இடத்த ஆளுமையா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய பதட்டம் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திமுக ரொம்ப பதட்டப்படக்கூடாது, ரொம்ப பதட்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி அவர்களுக்குள்ளேயே சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சினிமாக்காரர்கள் அப்படின்றாங்க. உதயநிதி எங்க இருந்து வந்துட்டாரு? முதலமைச்சர் எங்க இருந்து வந்துட்டாரு? மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் மறைந்த கருணாநிதி அவர்கள் எங்க வந்துட்டார்? இன்னைக்கு அதே சிலர் அவங்க கூட்டணியில இருந்துகிட்டு எப்படிப்பட்ட சொற்களை பயன்படுத்துறோன்றது தெரியாம கூத்தாடிகளுக்கு எழுதி தானே கலைஞர் அவர்கள் சம்பாதிச்சாரு.
இல்லை, அந்த வார்த்தையை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டார் அவர்.
அப்படிதானே பேரை சம்பாதிச்சிருக்காங்க. இல்ல, அப்படிதான் சொல்றேன். பதட்டத்துல என்ன பேசுறன்றது தெரியாம இந்த மாதிரி சூழல்களை தான் கையாளுறாங்கன்னு சொல்றேன். அதாவது ஒரு பக்குவப்பட்ட கட்சியில இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் திமுக காரர்களா மாறி பேசக்கூடாது இல்லையா? திருமானனுக்கோ விடுதலை சிறுத்தைக்கோ இங்க விடுதலை சிறுத்தை குறை சொல்லியோ தவெக இல்ல. விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த விதமான அழுத்தமும் இல்லை. பிரச்சனைகள் எல்லாமே திமுக தான். அதை திமுக அண்ணனை போன்றவர்களை வச்சு கேமை விளையாடிக்கிட்டு இருக்கு. aadhav arjuna இருக்கிறாருன்னு சொல்ல, இல்ல இல்லைன்னு சொல்லுங்க. இடைநீக்கம்ன்றதை அப்ப நீங்க ஆதரிக்கிறீங்களா?
இல்லை, கட்சியோட பைலாப்படி அவங்க பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே வந்து எல்லா கட்சிகளோட பைலாவும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை.
விசிகாவினுடைய பயிலால ஒருத்தர் நீக்கணும் அப்படின்னா அவங்க தற்காலிக நீக்கம் அப்படின்னு தான் பண்ணுவாங்க. 6 மாசத்துக்குள்ள நீங்க சொல்ற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, அது ஏற்புடையதா இருந்தா ஏத்துப்பாங்க, இல்லைன்னா அவர் தொடர்ந்து நீக்கி வைக்கப்படுவார்.
அவர் தொடர்ந்து அவரோட ஸ்டாண்ட்ல கரெக்டா தானே இருக்காரு. மாநாடு முடிஞ்ச உடனே ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்தாரு. இங்க வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்ன்றதுதான் இங்க.
அது விசிகாவோட முழக்கம் தானே.
ஆமா, அப்ப அதை ஆமான்னு சொல்லுங்க, ஏன் இல்லைன்னு மறுக்கிறீங்க? மன்னராட்சி ஒழியணும்னு சொல்றாரு, அதுல என்ன? அப்ப மன்னராட்சி நடக்குன்றது அண்ணன் திருமா போன்றவர்கள் ஒத்துக்கிறாங்களா?
மக்களாட்சின்னு இன்னைக்கும் சொல்லியிருக்காரு thiruma இன்னைக்கே சொல்லியிருக்காரு, இங்க நடக்கிறது மக்களாட்சி தான், மன்னராட்சி இல்லை.
யாரு அவர்? அதாவது பிறப்பால் ஒருத்தர் வந்து இத வந்து இவர்தான் முதல்வர் கேண்டிடேட்ன்றது இல்லைன்றத சொல்றாரு, அதை நான் அப்ப ஏத்துக்கிறாரு அண்ணன் திருமா?
மக்களை சந்திச்சுதானே வந்திருக்காங்க, மன்னராட்சின்னு எப்படி சொல்ல முடியும்?
நீங்களும் மக்களை சந்திச்சு தானே வந்திருக்கீங்க. கூட்டணியில சமூக நீதி பேசக்கூடியவர்கள் உங்களை போன்றவர்களை ஏன் அங்கீகரிக்கல? உங்களுக்கு இருக்குல்ல மனசு, இருக்கக்கூடிய சீட்டுகளை பகிர்ந்த நண்பர் ஆளூர் சானவாசுக்கும் ஒரு சீட்டு கொடுக்குறீங்கல்ல, உங்க சமூகத்துக்கும் உங்க சமுதாயத்துக்கும் மட்டுமா கொடுக்குறீங்க? இல்ல இல்ல. ஏன் அப்ப இங்க திமுக வந்து இப்ப சமூக நீதி பேசக்கூடியவர்கள்ட்ட எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துட்டாங்க? அங்க சமூக நீதி இல்ல இல்ல. அப்ப அண்ணன் எதிர்த்து குரல் கொடுக்கணும்ல. அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள் உங்க சின்னத்துல நின்னு தானே போட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்க கொள்கையெல்லாம் உடைச்சு உங்க சின்னத்துல நிக்க வச்சு தானே போட்டியிட வச்சிருக்கீங்க. அப்போ அவங்க உங்க அங்க அந்த இடத்துல எங்க போச்சு சமூக நீதி? அவர்களுக்கான உரிமை அவர் கொடுக்கப்படணும்ல. 3.5 ஆண்டுகள் உங்களுடைய கூட்டணியில நாங்க இருந்திருக்கோன்றாரு, வெளிப்படையா இன்னைக்கு போடுறாரு. என்னுடைய தொகுதிக்குள்ளேயே என்னால போக முடியல, அந்த மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்திருக்கீங்கன்னு சொல்றாரு. மழை வெள்ள காலங்கள்ல இவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்திருக்கு, நான் ஒரு போன் போட்டா கூட அதிகாரிகள் எடுக்க மாட்டாங்க, என்னோட செய்தி குறுஞ்செய்தியை பார்த்தா கூட எனக்கு ரிப்ளை கொடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல்களை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு ஷட்டர் மாத்திரத்துக்கு, தடுப்பணையில இருக்கக்கூடிய ஒரு ஷட்டர் மாத்திரத்துக்கு கூட உங்களால முடியலையா? அப்போ 3.5 ஆண்டுகாலமா நான் கூட்டணியில இருக்கேன்னு என்னோட பேச்சுக்கு நீங்க எதுவுமே இல்லையான்னு பொங்கி எழுந்து கேட்கிறாரு. அவர் எங்க இருக்கிறாரு? அவர் இங்க உள்ளவர் தானே. கடந்த காலங்கள்ல எப்பேற்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாரு, நடத்தி இருக்கிறாரு, வெற்றி கண்டிருக்கிறாரு. அதெல்லாம் மறுக்க முடியுமா? காவேரிக்காக போராடலையா? நீட்டுக்காக போராடலையா? துப்பாக்கி சூடுக்காக போராடலையா? எந்த போராட்டத்துல அண்ணன் வேல்முருகன் அண்ணன் இல்ல, திருமானன் என்னென்ன போராட்டங்கள் எடுத்தார்களோ அதே போல் போராட்டங்கள் இவரும் எடுத்துதான் இருப்பாரு. அதுல மாற்று கருத்து இல்ல. இப்ப அங்க அதே கூட்டணியில இருந்து திமுக சின்னத்தின் அடிப்படையில ஜெயிச்சவர் ஒருத்தர் கத்துறாரு.
இவங்கெல்லாம் தாவைக்காக்கு வந்துருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களோ?
தாவேக்காக்கு வந்துருவார்கள்ன்றது இல்ல, யாரையும் எதிர்பார்த்து இந்த ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அல்ல இது, புரியுதுங்களா? தன்னுடைய சுய பரிசோதனையில தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கிலையும் மக்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் மக்கள் தன் பக்கம் இருக்காருன்னு அசைக்க முடியாத நம்பிக்கையிலும் ஆரம்பிக்கப்பட்டதுதான் தமிழக வெற்றி கழகம். அதுல ஒருபோதும் மாற்று கருத்து இல்லை. இருக்கக்கூடியவர்களுக்கு, உணர்வாளர்களுக்கு, உரிமையை மீட்கணுன்றவர்களுக்கு, மண்ணையும் மக்களையும் தீரா பற்றோட நேசிக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போன்றதை சொல்லியிருக்காரு.
அடுத்த கட்டமா எப்போ வெளில விஜய் வருவார்? அதையும் ஒரு கேள்வியா வைக்கிறாங்களே, ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு முறை.
2025 இல்ல அவர் வந்து மாநாட்டுக்கு முன்னாடியே அதை வந்து தெளிவுபடுத்திருக்காரு. சும்மா அதை வந்து ஒரு செய்தியா பேசணுன்றதுக்காக ஒரு பேச்சா பேசிட்டு இருக்காங்க. மாநாடு முடிந்த உடனே 2025 ஜனவரி மாசம் முடிகிறதுக்குள்ளவே நான் நேரடியாக வெளியில வர ஆரம்பிச்சிருவேன்றதை சொல்லியிருக்காரு. அவர் வந்து கடைசியா பண்ணக்கூடிய படமும் நலிந்தவர்களுக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவக்கூடியவர்களுக்கும் ஒரு கான்செப்ட்ல தான் பண்ணி கொடுக்குறாங்க.
அதுல எத்தனையோ விஷயங்கள் இருக்கும், அவரை நம்பி பணம் போட்டவங்க இருப்பாங்க, எல்லாத்தையுமே பார்க்க வேண்டியது இருக்கும். எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு வராரு. ஆனால் இன்னைக்கு மக்களோட மக்களா நின்று தொண்டர்கள் எல்லா பகுதியிலும் தமிழகம் முழுக்க எல்லாருமே களத்துல இறங்கி நிவாரண உதவிகள்ல இருந்து அத்தனை சேவைகளும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க புத்தக வெளியீட்டிலேயே பார்த்திருப்பீங்க.
இல்லை, அவர் பேசும்போது சொல்றாரு, இப்போ நான் மழை வெள்ளம் வரும்போது போய் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது சம்பிரதாயத்துக்கு பண்ணுறதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை, நான் உணர்வுபூர்வமாக தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அப்போ விஜய் இனிமேல் எந்த ஒரு மக்கள் பிரச்சனைகளுக்கும் களத்துக்கு வரமாட்டாரா?
இல்ல இல்ல, அதாவது
உணர்வுபூர்வமாக இருக்கிறதுனா என்ன? களத்தில் போய் மக்களோட நிற்கிறது தானே?
அப்படி இல்லை. அதுக்கு முன்னாடி நடந்த செய்தியை நீங்க பார்க்கணும். அதாவது அதுக்கு முன்னாடி என்னன்னா, ஒரு மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட ஒரு பகுதியை சார்ந்த மக்களுக்கு கூப்பிட்டு நிவாரணப் பொருட்கள் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு உங்களோட நான் நின்று இப்போ எல்லாமே பண்ணணும்னு, ஆனால் அங்கே கூட்டம் அதிகரிச்சிருமோ, உங்களோட நான் நிறைய பேசணும், இங்கே வந்தீங்கன்னா உங்களோட பேச முடியும், உங்களுடைய வேதனைகள் உங்களுக்கு என்ன தேவைகளை என்னால் தெரிஞ்சிக்க முடியும், அதனால இங்கே நான் கூப்பிட்டேன், அதனால பேசினேன். அதை ட்ரோல் பண்ணும்போது தான் இது சம்பிரதாயத்துக்கானதா இருந்தால் நான் போய் நின்று ஃபோட்டோ எடுத்திருப்பேன் அப்படின்றது அதுக்கான விளக்கம் தானே தவிர்த்து, எப்போதுமே நான் வந்து களத்தில் வந்து நிற்க மாட்டேன் ஃபோட்டோ. இப்போ இங்கே வந்து மாநில தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஒருத்தர் ஃபோட்டோ ஷூட் எடுத்தாருன்றது எல்லாருமே பார்க்கலையா கடந்த மழைக்காலங்களில்? அந்த மாதிரி எல்லாருமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நான் நிற்க மாட்டேன், உண்மையானவனா இருப்பேன் மக்களுக்குன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, இதுக்கு முன்னாடி திருநெல்வேலி தூத்துக்குடியில் மழை பாதிப்பு வரும்போது போய் நேராக உதவி பண்ணார்.
ஆமா,
இங்கே இருக்கிற டிபி சத்திரத்துக்கு போக முடியலன்னா அப்போ இதுலேயே ஒரு அணுகுமுறையில் ஒரு மாற்றம் இருக்கு. அவ்வளோ தூரம் போய் பண்ணீங்கல்ல, இங்கே இருக்க டிபி சத்திரத்துக்கு
அன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கல, இன்னைக்கு கூட்டம் அதிகமா இருக்கும். இப்பவும் சொல்றோம், மழை வெள்ளத்தை விட்டுட்டு இன்னைக்கு நடந்து இவர் ரூமுக்குள்ள இவர் கூப்பிட்டு இந்த நிவாரணப் பொருட்கள் கொடுத்ததை எதிர்கட்சிகள் தான் ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நடந்த அவங்க சைட்ல நடந்த பாதிப்புகளை வெளியில வரக்கூடாது. அப்போ இதை பேசினாதான் அந்த செய்திகள் இருட்டடிப்பு செய்யப்படும். இது திமுக தரப்பால திட்டமிட்டு போடக்கூடிய செய்திகள் தானே தவிர இது ஒன்றும் அவ்வளோ பெரிய இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் கூப்பிட்டுருக்காரு, நிவாரணம் கொடுத்திருக்காரு, அவ்வளவுதான். நான் வருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஜனவரிக்கு அப்புறம் களத்துல வருவேன், இறங்குவேன், எல்லாமே செய்வேன்னு சொல்லியிருக்காரு. இங்க இருந்து திருநெல்வேலிக்கு போறவருக்கு டிபி சத்திரத்துக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்? அரை மணி நேரம் ஆகுமா? ஆகாது. அப்போ எல்லாமே தெரியாத ஒரு ஒன்றும் கிடையாது. நீங்க இருக்கக்கூடியவங்களாம் ஏதோ ஸ்கூல்ல இப்பதான் எலிமெண்டரி ஸ்கூல்ல படிச்சுட்டு வர மாதிரி புதுசு புதுசா ஒரு கேள்வி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாருக்குமே 2026 திமுக வந்து நீங்க சொல்லுங்க நெறியாளரா, எந்த திராவிட கட்சி 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பூத் கமிட்டி போட்டாங்க சொல்லுங்க? இத்தனை ஆண்டுகள் நீங்க தேர்தல் காலத்துல பார்த்திருப்பீங்க, நீங்க ஒரு நெறியாளரா எத்தனையோ பக்கம் கேமராவை தூக்கிட்டு போயிருப்பீங்க, எவ்வளோ இப்ப நடந்திருக்க சமீப காலகட்டத்தில் நடந்த எத்தனையோ தேர்தல்கள்ல நீங்க பங்கெடுத்திருப்பீங்க. நீங்க சொல்லுங்க, எத்தனை 1.5 வருஷத்துக்கு முன்னாடி எந்த கட்சி வந்து பூத் கமிட்டியை போட்டுட்டாங்க? இன்னைக்கு அவ்வளவு ஒரு பயத்தோட இருந்திருக்காங்கல்ல. அப்ப அப்படிப்பட்ட பயத்தை இன்னைக்கு தவெக ஏற்படுத்தி இருக்குல்ல. இதுவே முதல் படியான வெற்றி தானுங்க.
அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வை உங்களுக்கானதா நீங்க எடுத்துக்கிட்டா எப்படி?
அவங்க பண்ணிக்கிட்டு மக்கள் பிரச்சனைக்கு வாங்க.
அவங்க பயந்தது வேற எங்கேயா வெளிப்படுத்தியிருக்காங்களா?
எத்தனை திமுக காரர் யார் பேர?
உங்க பேரை கூட உச்சரிக்கலையே அவங்க.
அதுதான் பயம்ன்றேன், அதுதான் பயம்ன்றேன்.
உங்க பேரை கூட உச்சரிக்கலையே, இக்னோர் பண்றாங்க அவங்க.
அதுதான் கிடையவே கிடையாது. எங்களை இக்னோர் பண்றதா நினைச்சுக்கிட்டு அண்ணன் திருமா போன்றவர்களுக்கும் இன்னொருத்தர் மூலியமா இடைத்தரகர் மூலியமா சீமான் போன்றவர்களுக்கும் உட்கார வச்சு பேச வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னால் பேச முடியாது, தனக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்படும். இப்பவும் சொல்றேன், அப்படிப்பட்ட விஷயத்தை தான், அப்படிப்பட்ட விஷயத்தினால மட்டும்தான் அண்ணன் திருமா போன்றவர்கள் கையாளப்படுறார்கள். திருமா அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க முடியாது, ஆனா ஒரு கட்டு போட முடியும். அது வந்து அன்பால கூட இருக்கலாம். இத்தனை வருஷம் இருந்தோம், இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்க நான் உங்களுக்கு ஆட்சியில பங்கு தரேன்னு கூட ஆஃப் பண்ணிருக்கலாம். ஏன் அண்ணன் சொன்னாரு, ரூமுக்குள்ள பேச வேண்டிய விஷயத்தை தவெக தலைவர் மேடையில பேசிட்டாரு, இது ரூமுக்குள்ள பேச வேண்டிய விஷயமா? ஏன் மறைக்கணும்? வெளிப்படையான அரசியலை பண்றாருன்றது தெரியலையா? அப்ப ரூமுக்குள்ள பேசியிருந்தா அண்ணன் திருமா அவர்கள் வரவேற்றிருப்பாரா? அண்ணன் உங்களுக்கு ஆட்சியில பங்கு தரேன்னு சொல்லியிருந்தா அன்னைக்கு வரவேற்று பேசியிருப்பாரா? வெளிப்படையா சொன்னதுதான் எங்க பிரச்சனையா? இப்பவும் சொல்றேன், ஒளிவு மறைவுகள் இல்லாம வெளிப்படைத்தன்மையோட அரசியல் நடத்துறாரு. இதுக்கு வந்து நிச்சயமா ட்ரோல் செய்யப்படதான் செய்யும். ஆளும் தரப்புனால அதை வந்து ஜீர்ணிக்க முடியல. 75 ஆண்டுகளுடைய திராவிட இந்த திமுக ஆட்சிக்கு ஒருத்தர் மணியடிக்க வந்திருக்கிறாரு. மக்கள் ஒட்டுமொத்த பேரும் இன்னைக்கு அவர்கள் பக்கம் இருக்கிறாங்க, சாமானிய மனிதர்கள் அந்த பக்கம் இருக்காங்க. ஏங்க இப்ப போன தீபாவளிக்கு வட்ட செயலாளருக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க திமுக வட்ட செயலாளருக்கு. இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு கறி ஸ்வீட்டு. பொங்கல் பண்டிகையை திமுக கொண்டாடி பார்த்திருக்கோம், தீபாவளியை கொண்டாடி முதல் முறையை இப்பதான் பாக்குறேன். ஏன்னா அவ்வளவு பதட்டமும் அவ்வளவு பயமும் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் ஒரு பகுதியில நேத்து முந்தா நாள் ஒரு இங்க இருக்கக்கூடிய ராயபுரம் பகுதியில ஒரு 500 பேர் மாற்றுக் கட்சியில இருந்து வந்து இணையறாங்க. அதுல ஒரு சிலர்களுக்கு கூப்பிட்டு பேசுறாரு லோக்கல் அமைச்சர், உங்களுக்கு நான் ஹவுசிங் போர்டு குவார்டர்ஸ்ல குடிசை மாட்டு வீடு இதுல வீடு தரேன் அப்படின்னு. அப்ப அதுக்காக தான் கட்டி வச்சிருக்கீங்களா எல்லாருடைய வீடும்? திமுக பக்கம் இழுக்கிறதுக்கு தான் எல்லாருக்கும் வீடு கொடுக்குறீங்களா? இது எப்படி பாக்குவீங்க? மிரட்டப்படுறாங்க தவெகவுக்கு போகக்கூடிய தம்பிகள், இருக்கக்கூடிய வட்ட செயலாளர்கள் போய் மிரட்டுறான், வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு பேரோட ஆதாரத்தோட சொல்ல முடியும். புரியுதுங்களா? அவர்களுடைய நிலைப்பாட்டை திருப்பி எதிரணியினர் எடுத்தார்கள்னா கலவரமா தான் இருக்கும். புரியுதுங்களா? இங்க எல்லாருக்குமே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுடுங்க இல்லை, இந்த காதிலேயே வாங்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு இப்படிதான் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அவர்களுடைய வினைக்கு நீங்க எதிர்வினை ஆட்ட வேண்டாம், உங்களுடைய செயல்பாடுகளை நீங்க தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய செயல்பாடுகள் அதிகமாக இருந்தால் அது அவர்களை எரிச்சல் ஊட்ட தான் செய்யும். அந்த எரிச்சலை கண்டு நீங்க பதட்டம் அடைய வேண்டாம், உங்களுடைய வேலைகளை நீங்க தொடர்ந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நன்றி.
வாழ்த்துக்கள்.